ஹலோ ஹாய் உறவுகளே, வாங்க. எங்கள் கோழி வந்து இன்னைக்கு குஞ்சு பொரிச்சிருக்கு. எத்தனை பொரிச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அது சபரி.
பார்த்தீங்களா? ம் கோழி குஞ்சு பொரிச்சிருக்கா பாருங்க. இது என்னைக்கு பொரிச்சுன்னா கரெக்டாக பொங்கல் அன்னைக்கு பொரிச்சிச்சு.
எதுக்குல?
நான் வந்து வீடியோ எடுத்து போடுறது லேட் ஆயிடுச்சு. பொங்கல் அன்னைக்கு பொரிச்சிச்சு.
அது எதுக்குல?
பொங்கலுக்குன்னா பதினஞ்சாந்தேதி பொரிச்சாச்சு. பதினஞ்சாந்தேதி பொரிச்ச கோழி பாருங்க. இறக்கி விட்றேன் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி அழகா இருக்குதா? இந்த பாருங்க மக்களே, எப்படி எத் எத்தனை ஓடுன்னு பாருங்க. ஃபுல்லாக எல்லா குஞ்சுமே பொரிச்சிருச்சு. எந்த எந்த முட்டையுமே வீணாகலை. இரு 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 வரேன் இரு வரேன். எந்த முட்டையுமே வீணாகலை. இரு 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 போகலாம். கொஞ்சம் உன் பிள்ளைகிட்ட போகலாம் போகலாம். அது எடுக்க விட மாட்டேங்கிங்க. நான் அப்புறமாட்டி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா பதினாறு குஞ்சு பொரிச்சிருக்குங்க. பதினாறு முட்டை வச்சே பதினாறு குஞ்சு பொரிச்சிருக்கு. எப்படி இருக்கு எங்கள் கோழி பார்த்தீங்களா மக்களே? எல்லாமே சந்தோஷமா அம்மா கூட விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே கோழி குஞ்சுதான்.
எங்கள் கருப்பி கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க.
அது வெளியே வாடா, அன்லிமிட்டெட் வைக்கிறல.
பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் ஐக்கானை
அப்புறம் ஆ பாருங்க மக்களே, பாருங்க எப்படி இருக்கு.